இதனையும் நம்ம வந்து சென்னைக்கு அவுட்டரில் தான் இருக்கோம். அவுட்டர்லேயே பாருங்கள் எவ்வளோ நிலமை, பனி மூட்டமாக புகை மூட்டமானே தெரில, ரோடே தெரியல. சுத்தமாக ரோடு சுத்தமாக தெரியல ஃபுல்லாக. இதுங்க நம்ம இருக்கிறது சிட்டி அவுட்ரு. சிட்டி அவுட்டரில் எங்கே வந்தாலும் தெரியாது. பொல்யூஷன் தான். ஜனங்களுக்கு இன்னமும் ஒரு விழிப்புணர்வே வரல. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ரோடே சுத்தமாக தெரில. என்ன அந்த காலத்தில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் சொல்லுவாங்க. பாருங்கள் இப்படி வீடியோ எடுத்துகிட்டு ஓட்டுறது சேஃப்டி இல்லை. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் சென்னை, சென்னை புறநகர் ரோடே தெரில சுத்தமாக. பாருங்கள் பொல்யூஷன். இவங்க பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிறதே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. பழைய பொருட்கள்லாம் கழிச்சு கட்டணும்னா இந்த மாதிரி புகையை போடக்கூடாது. இந்த டயரு அது இதுன்னு போட்டு பொல்யூஷன் தான். ஏற்கனவே பொல்யூஷன் கெட்டு போய் தான் வெப்பச்சலனம் உண்டாகுது. இப்போ இது பாருங்கள், சிட்டிக்குள்ளே அவங்க எரிச்ச புகை நெருப்பு சிட்டி அவுட்டரில் எப்படி இருக்கு பாருங்கள். சுத்தமாக ரோடே தெரில. நான் கா ரெண்டு மூணு கிலோமீட்டர் இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கேன். சுத்தமாக தெரில. ரோடை தேடி தேடி பிடிச்சி போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த பழைய துணிமணிலாம் எரிக்கிறதுக்கு அதை யாருன்னா ஒருத்தர் கொடுக்கலாம். அந்த துணியை வந்து அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணி லாண்ட்ரிக்கு போட்டு, இந்த ஒரு கவிஞன் சொன்னான்ல, அக்காவோட கிழிந்த புடவை தங்கைகளுக்கு தாவணின்னு, அது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. அது சுத்தமாக ரோடே தெரில, பிளாங்காகுது.
ட்ராவலே பண்ண முடியல. இதில் வேறு வெளியூருக்கு போகிறவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி காரு, பஸ்ஸு, லாரி இதெல்லாம் இந்த காலையில் அந்த சூரியன் வர வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக ட்ராவல் பண்ணுங்கள். வயசானவங்க வாக்கிங் போகிறத கூட இன்னைக்கு ஒரு நாள் அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இத்தனைக்கும் நான் போகிறது நாற்பது அடி ஐம்பது அடி ரோடு, எங்கே வளையுதுன்னே எனக்கு தெரியல. நான் இப்போ ரோட்டை தேடி பிடிச்சி தான் நான் போகிறேன். பாருங்க, எங்கேயுமே தெரியல ரோடே. பாருங்க, சரியான பள்ளம். நல்ல வேளை நான் வண்டியை நிப்பாட்டிட்டேன். இப்போ இந்த இதில் நீங்கள் வாக்கிங்லாம் கிளம்புனீங்கன்னா அனாவசிய விபத்து தான் ஏற்படும். அதே மாதிரி காரில் போகிறவங்க, ஓன் டிரைவிங்கில் போகிறவங்க ரொம்ப பார்த்து ட்ராவல் பண்ணுங்க. பாருங்க, ஊரே தெரியல. பார்த்து ட்ராவல் பண்ணுங்க. ஏன்னா குறுக்க ஆள் மூணு அடி ரெண்டு அடியில் வந்தால் கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி போகுது பாருங்க, போக சுத்தங்க. மொத்த மெட்ராஸே காலி பண்ணிட்டானுங்க. ஏற்கனவே அது பொல்யூஷன், அது வெப்பச்சலனம்னு கூட அது சொல்ல முடியாது. இது வந்து பனியே கிடையாது. இதில் தான் விபத்து ஏற்படும். இது கூட அந்த சோடியம் வேப்பர் லைட்டு இருக்கிறதுனால நமக்கு ரோடு கொஞ்சம் தெரியுது. அந்த இருட்டு பகுதியில் வரும்போது நமக்கு அதுவுமே தெரியறதில்ல. அதனால் இப்போ வெளியூர் போய்கிட்டு இருப்பீங்க, சில பேர் நைட்டு தான் கிளம்பியிருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த விடிய காலத்தால் போகும்போது இது தமிழ்நாடு முழுக்க கொளுத்துவானுங்க. இந்த சங்கராந்தினி இந்தியா முழுக்க கொளுத்துவாங்க. அதில் பைபாஸில் போகிறவங்க தயவுசெய்து ஒரு இருபது பத்துக்கு மேலே போகாதீங்க. இல்லைன்னா வண்டியை ஒரு இடமா நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் ஸ்லோவாக போக முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக போங்க. இது கண்டிப்பாக பெரும் விபத்து ஏற்படும். பாருங்க, சுத்தமாகவே தெரியலையே. ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் போகிறதே பத்தில் தான் போயிட்டுருக்கேன். நான் இருக்கிறது இத்தனைக்கும் வண்டிகை டு கண்டிகை டு வண்டலூர் இடையில தான் இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சாம்பிள் தான். இது நூற்றி முப்பது கோடி பேர் இருந்தும் எல்லாரும் அந்த குப்பையை போட்டு கொளுத்தி பாருங்க, ரோடே தெரில. ஏதோ ஊட்டி சிம்லா கொடைக்கானலில் மாட்டின மாதிரி இருக்கு பாருங்க.
இதுதான் இன்னைக்கு சென்னை. இன்னும் சொல்லப்போனால் சென்னைக்கு ஆஸ்துமாவே வந்துடும். அந்த அளவுக்கு பொல்யூஷன் வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்ம இயற்கை வளத்தை வந்து அப்படியே நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்கணும். அந்த கடமை ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. யாருமே அப்படி நினைக்கிறதில்ல. நம்ம ஒரு அறுபது வருஷம் இருப்போம், எழுபது வருஷம் இருப்போம். அதுங்களே எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பூமியை பால்படுத்திட்டு போக முடியுமோ பால்படுத்திட்டு போகலான்னு நினைக்கிறாங்க. அதனால் டேக் கேர். நம்ம நேயர்களுக்கு விழிப்புணர்வுக்காக அந்த பதிவு போட்டேன். யாரும் வயதானவர்கள்லேருந்து அந்த ரெகுலராக நடைப்பயிற்சி போகிறவங்க ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் நடைப்பயிற்சி அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு போனீங்கன்னா ஓரளவு இந்த இது இந்த பொல்யூஷனும் குறையும், மேக இது பனியும் கொஞ்சம் குறையும். இந்த கண்ணதாசன் சொல்லுவார்ல, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனேன்னு. அதுபோல் அந்த வெயில் வந்த பிறகு தான் இந்த பனிலாம் கொஞ்சம் இதாக இருக்கும். பாருங்க, இந்த ரோடு பளிச்சுன்னு ஒரு ஒரு அடி ரெண்டு அடியில் தான் தெரியுது. பாருங்க, கிட்ட போகிறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், க்ளீனாக. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சடியிலேருந்து நிலைமையை பாருங்கள். இந்த மரத்தை தாண்டி எதுவுமே தெரில. இப்போ இதில் வண்டியே ஓட்டு போக முடியாது. இதில் யார் நடந்து போயிட்டுருக்கா வரா, அது சென்னை சொல்லவே வேணாம். வழி ஃபுல்லாக மாடு படுத்திருக்கும், மாடு படுத்திருக்கும். அந்த பக்கம் நம்ம போகவே முடியாது. இந்த சைடு அது கூட இது தவறாக நினச்சிக்கிறாங்க. வீட்டில் உள்ள பழைய பாய் துணி இதெல்லாம் கொளுத்தினாதான், டயர்லாம் கொளுத்துனாதான் போகி பண்டிகைன்றாங்க. போகி பண்டிகைங்கிறது போக்கி பண்டிகை. கடைசியில் இவனுங்க போக்கியில் இக்கனாவை போக்கிட்டாங்க. போக்கி பண்டிகைங்கிறது வீட்டில் உள்ள பழைய பொருளை போக்குவதுன்னா கழிப்பது. பழையனா கழிவுனா அதை நெருப்பில் தான் போடணுங்கிற அவசியமும் இல்லை. மக்கிற பொருள்லாம் மண்ணுக்குள்ளே போடலாம், மக்காத பொருள்லாம் துணிமணிகள்லாம் இருந்தால் அது யாருக்காவது கொடுக்கலாம், கண்டிப்பாக உதவும். ஆனால் அவங்க எல்லாத்தையுமே போட்டு கொளுத்துறாங்க. பாருங்கள், எதிரில் ஒரு லாரி சவுண்டு கேட்குது, வருதான்னு தெரில. லாரி சத்தம் தான் கேட்குது.
ஆகவே மக்களே ஜாக்கிரதையாக இருங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அது என்ன தை பிறந்தால் வழி பிறக்கும்னா, விளைஞ்ச கதிரெல்லாம் அப்படியே வரப்பில் படுத்திருக்கும். அந்த வரப்பில் படுத்திருக்கும்போது அந்த விவசாயி செருப்பு போட்டு அந்த வரப்பில் நடக்க மாட்டான். அந்த அறுவடை முடிஞ்ச பிறகு தான் அந்த வரப்பில் நடப்பான். அதனால தான் அந்த வ அறுவடைக்கு பின்னாடி வழி கிடச்சிடும். அதுக்கப்புறம் வரப்பு கண்ணுக்கு தெரியும். அதனால தான் அந்த பழமொழி கொண்டு வந்தாங்க. அதான் ஐயா மருதகாசி சொன்னது மாதிரி, நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அத்தனையும் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக என்று அவர் எழுதின மாதிரி தான் அது. ஏதாவது ஒரு வண்டி வரும், அதை உங்களுக்கு காமிச்சிட்டு கிளம்பலாம். நேரலை நம்ம முடிக்கலான்னு பார்க்குறேன். அது பாருங்க, ஒரு லாரி வருது. எந்த அளவுக்கு அது தெரியுது பாருங்க. லாரி இல்லை, கார். இதை பாருங்க, அந்த வண்டியே தெரியல கண்ணுக்கு. வேன் குட்டியான அந்த மாமா ஓட்டு போகிறாரு. தெரில பாருங்க, பத்தடியில் அது மறைஞ்சு போச்சு. அப்படி ஒரு வண்டி போகிறதே தெரில. இந்த பாருங்க, அடுத்து ஒரு கார் வருது. அதுவும் வண்டி தான். பொல்யூஷன் பாருங்க. சுத்தமாக அவர் இப்போ தான் சொல்லிட்டு போகிறாரு, கண்ணாடியெல்லாம் கூட தெரியலன்னு. அதனால் மக்களே, லாங் ட்ராவல் போகிறவங்க இங்கேருந்து திருச்சிக்கு போகிறவங்களாம் நைட்டு பத்து மணிக்கு கிளம்பிருந்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் உளுந்தூர்பேட்டை, தொழுதூர், பெரம்பலூர் போயிருப்பீங்க. வண்டி அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டுங்க. நல்லா ஒரு டீ கடையாக பார்த்து, ஹோட்டலாக பார்த்து நிப்பாட்டிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த புகை மண்டலம் போன பிறகு, வெளிச்சம் வந்த பிறகு உங்கள் பயணத்தை தொடருங்கள். ஏன்னா நமக்கு பண்டிகையும் முக்கியம், உறவுக்காரங்களையும் முக்கியம், நம்ம கூட வர நம்ம உறவுகளுடைய உயிரும் முக்கியம், குறிப்பாக வாகனத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிற உங்கள் உயிருமே முக்கியம். அதனால் தயவு செய்து ஓய்வெடுத்து இந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு போங்க. மீண்டும் ஒரு காலையில் ஒரு நேரலையில் ஆன்மீக சிந்தனைகளோடு சந்திப்போம். இந்த அதிகாலை பொழுதிலையும் செவிமடுத்த உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.